நிரந்தர முதல்வர் மு.க. ஸ்டாலின் வராரியா. புடிச்சு பாரு, ஏ புடிச்சு பாரு. தமிழர் கொண்டையம்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ் மாடு சிங்கம். ஏ பான்ஸ் பவுடர், ஏ மாட்டை அப்படியே கட்டி புடி, பான்ஸ் பவுடர் அடிச்சுக்க. ஏ மாடு, ஏ பான்ஸ் பவுடரோட போகுது, வாசம் மணமணக்க போயிடுச்சு. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. ஏ ஊராட்சி மன்ற தலைவர் மாடு போயிடுச்சு. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ் மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு பிச்சுக்கிச்சு, மாடு பிச்சுக்கிச்சு, ஏ மாடு பிச்சுக்கிச்சு, மாட்டுல ஆளு. ஏ மாடு பிச்சுக்கிச்சு, மாடு பிச்சுக்கிச்சு, மாட்டுல ஆளு. ஏய் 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 ஏய், மாட்டுல ஆளு, மாடு சுத்துது. ஏ சூப்பர், ஏ சூப்பர். ஒண்ணு, ஏ ஒண்ணு, ஏ ரெண்டு, ஏ ரெண்டு, ஏ ரெண்டு, ஏ மூணு. ஜோரா கைத்தட்டு, ஜோரா கைத்தட்டு. மூணு, ஏ மூணு, நாலு, நாலு, அஞ்சு, ஏ அஞ்சு, ஆறு, ஆறு, ஏழு, ஏழு, எட்டு, எட்டு, ஒன்பது, ஒன்பது, 10. ஏ மாடு புடி, மாடு விட்டுரு, ஏ மாட்டை விட்டுரு, ஏ மாட்டை விட்டுரு, ஏ மாட்டை விட்டுரு. ஏ மாடு சூப்பர், ஏ மாடு சூப்பர், ஆடு சூப்பர். ஏ அவருக்கு ஒரு பணியில கொடு, அவருக்கு ஒரு பணியில கொடு. ஏ நண்பர்களே எச்சரிக்கை, மாடு பாயுது. அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சின்ன நட. போடு சிங்கம். ஏ கவுத்த இழுத்துவிடு, கவுத்த இழுத்துவிடு, ஏ கவுத்த இழுத்துவிடு. ஏ ஆய் ஆய், மாடு பார்வையே சரியில்லையே. ஏ கண்ணு, மாடு பார்வையே சரியில்லை, எச்சரிக்கை நின்னுங்க. ஏ மாடு பார்வையே சரியில்லை, ஏ எச்சரிக்கை. ஏ மாடு யாருது? காகமுத்து மகன் எலக்ட்ரீஷியன் அருளா? இந்த மாடா? அடுத்த மாடு. இந்த மாடு பேரே சொல்ல, நல்லா விளையாடுது. போட்டு விடு. மாடு யாருது? மாடு யாருது? அணைக்கட்டு செல்வமா? சிங்கம். அத்தாயா நின்னு தூக்குது. அணைக்கட்டு செல்வம், சிங்கம். கொண்டையம்பள்ளி அணைக்கட்டு செல்வம். ஏ மாடு நின்னு விளையாடுது, அவர் மாதிரியே பாக்குது. பார்வையே ஒண்ணும் சரியில்லை. ஏ கருப்பு காளா, கொஞ்சம் எட்டி வைடி போடா. ஏ போட, இழுத்துவிடு. அணைக்கட்டு செல்வம் ராஜேந்திரனா? சரி சரி, நான் ஓரமா வந்துரு. அணைக்கட்டு ராஜேந்திரன். ஏ சிங்கம். ஏ புலிகுளம் அணைக்கட்டு ராஜேந்திரன். ஏ மாடு அவரையே பாக்குதா, யார பாக்குதுன்னே தெரியல, ஒத்த கண்ணுல பாக்குது. ஏ சிங்கம். ஏ கவுத்த இழுத்து விடு. ஏ மாடு பிடிச்ச நண்பா இங்க வந்துரு, ஒரு டீ ஷர்ட் வாங்கிக்க. மாடு சூப்பர், ஆளு சூப்பர். ஏ சிங்கம், ஜல்லிக்கட்டு நாயகன் அணைக்கட்டு ராஜேந்திரன் சிங்கம். ஒரு மாடு இந்த மாதிரி நிக்கிறோம், மாடுனா இது மாதிரி நிக்கிறோம். சிங்கம் அணைக்கட்டு ராஜேந்திரன், மாட்டை இழுத்து விடு. ஏய் ஒன்றரை கண்ணுல பாக்குதியா? யார என்ன பாக்குதா ஒன்ன பாக்குதானே தெரியல. மாடு நல்லா பாக்குது, இழுத்து விடு. டைம் ஆச்சு. ஏன்னா ராஜேந்திரன் இழுத்து விடு. மாடு ரெண்டு. யார் மாடு? கொண்டையம்பள்ளி எலக்ட்ரீஷியன் அருள். அடுத்த மாடு, மாடு ரெண்டு. நண்பர்களே எச்சரிக்கை, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு. அணைக்கட்டு ராஜேந்திர மாடு முன்னாடி நிக்குது, அடுத்து விட்டு நிக்குது. மாடு ரெண்டு. ஏ எலக்ட்ரீஷியன் அருள் இழுத்து விடு. காங்கமுத்து மகன் எலக்ட்ரீஷியன் அருண். கரண்ட் அருள் மாட்டை தொட்டா சாக்கடிக்கும், எச்சரிக்கை. ஏய் எலக்ட்ரீஷியன் அருள். அடுத்த மாடு, அடுத்த மாடு. இது அணைக்கட்டு ராஜேந்திர மாடு. ஏய் எச்சரிக்கை, எச்சரிக்கை. பார்வையே சரியில்லை கருப்பனுக்கு. எச்சரிக்கையா ஓட்டிட்டு போ, எச்சரிக்கையா ஓட்டிட்டு போ. சைடுல எச்சரிக்கை நண்பர்களே, எச்சரிக்கை. இப்ப வர மாடு எலக்ட்ரீஷியன் அருள், காங்கமுத்து மகன் கரண்ட் அருள் சிங்கம்.